அறிவிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் திருக்குறளை உலக பொதுமறை நூலாக அறிவிப்பதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் பிரான்சிலே தமிழ்நாடு நம்முடைய திருமூர்த்தி அவர்கள் அதற்கான டிராப்ட் எல்லாம் தயார் பண்ணார். பிரான்ஸ் மாநாட்டிலே போன போது அங்கேதான் யுனெஸ்கோ என்கின்ற உலக அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்புக்கு கடிதத்தை கொடுத்து விட்டு வந்தோம். அவர்கள் இந்த மாதத்திலே அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் சந்திப்பதற்கு. அங்கே இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கம் நம்முடைய கடிதத்தை எடுத்து சென்று அந்த பொதுச் செயலாளரத்தில் கொடுக்க இருக்கிறது. அவர்கள் அதற்கு முன்பாகவே தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார், உலக நம்முடைய திருக்குறளை உலக பொதுமறை நூலாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி. காரணம், அதற்கு முன்பாக ஒரு நூலை வைத்திருக்கிறார்கள். சீன நாட்டிலே மஞ்சி வம்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு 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 சமுதாயம், அந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை பற்றி இலங்கையை சார்ந்த ஒருவர் எழுதியிருக்கிறார் ஒரு நூல். அந்த நூல் உலக பொதுமறை நூலாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை மையமாக வைத்து நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். அதை வைத்து அவர்கள் பார்க்கின்ற போது திருக்குறளுக்கு இங்கே அருங்காட்சியகம் இருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வியை கேட்டு இந்திய அரசுக்கு எழுதியிருக்கிறார். இந்திய அரசு தமிழக அரசுக்கு அந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. இன்றைக்கு தஞ்சை மாவட்டத்திலே அதற்கான வேலைகள், அருங்காட்சியகம் அமைப்பதற்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது முடிந்தவுடனேயே நம்முடைய திருக்குறளை உலக பொதுமறை நூலாக அறிவிப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுகிறது, வர இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன். அதற்கு முன்பாக இன்னொரு செய்தி, சென்ற வாரம் பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய அதனுடைய தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் பேசினார் என்னிடத்தில் தொடர்பு கொண்டு. அவர்கள் அங்கே அந்த யுனெஸ்கோ அமைப்பு முன்பாக, அந்த அலுவலகம் முன்பாக திருவள்ளுவர் சிலையை வைப்பதற்கான ஒரு முயற்சியிலே அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். அந்த கோரிக்கையை நாம் வைத்திருக்கிறோம், நம்முடைய கூட்டமைப்பு சார்பிலே வைத்திருக்கிறோம். அநேகமாக ஜூன் ஜூலை மாதத்திலே இங்கே அந்த சிலையை நிறுவுவதற்கான வேலைகள் நடக்கிறது. உங்களுடைய கூட்டமைப்பு சார்பில் நீங்களும் வர வேண்டும் என்று அவர் போன வாரம் சொன்னார். எனவே யுனெஸ்கோ முன்பாக நம்முடைய திருவள்ளுவர் சிலையை வைப்பதற்கான வேலைகளும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்றைக்கு பார்த்தீர்களேனால் மொழியை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வடவருடைய மொழிகள் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் அனுபவபூர்வமாக ஒரு முறையில் புரிந்த தெரிந்து கொண்ட ஒன்று, பிரான்ஸ் நாடாக இருந்தால் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கட்டுரையிலே இந்த கட்டுரையிலே எழுதியிருக்கிறார்கள், ஐரோப்பியாவிலே இருபத்தெட்டு நாடுகள் இருக்கிறது, ஒருவரை ஒருவர் அவர்கள் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள், ஒரு அணியிலே இருப்பார்கள் என்று சொல்லி. ஆனால் அந்த நாட்டிற்கு நாங்கள் செல்கின்ற போது பிரான்சிலே இருந்து சுவிட்சர்லாந்து வருகிறது. பிரான்சிலே அந்த பிரெஞ்சு மொழியை பேசுகிறார், பக்கத்திலே சுவிட்சர்லாந்து. இந்த சுவிட்சர்லாந்திலே பிரெஞ்சு மொழியை யாரும் பேசுவது கிடையாது, புறக்கணிக்கிறார். பிரான்சுக்கு பக்கத்திலே இங்கிலாந்து, அந்த இங்கிலாந்து மொழியை யாரும் இங்கிலீஷ் அங்கே அவர்கள் உச்சரிக்க மாட்டேன் என்கிறார். மாறி அவர்களுடைய மொழியைத்தான் பேசுகிறார். ஆனால் நாணயம் இதே யூரோ நாணயத்தை பிரெஞ்சிலும் சுவிட்சர்லாந்திலையும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், இத்தாலியிலையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய அந்த மொழியை இத்தாலி மொழியைக்காரன் பேச மாட்டாங்க.
எல்லாம் ஒரே ஐரோப்பிய கண்ட்ரிகள் தான், நாடுகள் தான். ஆனால் அவர்கள் பேசுகிற அவன் மொழி அவன் பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா வடநாட்டு மொழியை நாம் பேசுவதிலே பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய மொழி வடநாட்டில் ஏற்று ஏற்கிறார்களா என்று சொன்னால் கிடையாது. எனவேதான் நம்முடைய மொழி மீது இருக்கக்கூடிய பற்றை இன்றைக்கு சிதைப்பதற்கான, மொழி மீது இருக்கக்கூடிய அந்த தாக்கத்தை சிதைப்பதற்கான சில வேலைகள் வடபுலத்தால் நடந்து கொண்டிருக்கிறது. அதை மாற்ற வேண்டிய காலகட்டம் நம்முடைய உலகத்திற்குள் கூட்டமைப்பும் இருக்கிறது. இந்த கூட்டமைப்பிலே இருக்கக்கூடிய அத்துணை தமிழ் அமைப்புகளுக்கும் இருக்கிறது. எனவே எதிர்காலத்திலே ஓரணியிலே திரளுவோம். தமிழ்தான் இங்கே பேச வேண்டும், தமிழிலே எழுத வேண்டும், தமிழிலே பெயர் பலகை வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை நாம் முன்னெடுப்போம். அதற்கான திட்டமிடுதலை மிக முன்னெடுப்போம் என்பதை தெரிவித்து, அதே போல மே ஏப்ரல் மாதங்களிலே நாம் ஒரு மிகப்பெரிய திருக்குறள் மாநாடை நடத்த இருக்கிறோம். உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை தமிழ் அறிஞர் அறிஞர்களையும் நாம் அழைக்க இருக்கிறோம். அது இந்த திருச்சியினுடைய மையப்பகுதி திருச்சா அல்லது சென்னையா என்பதை நாம் ஆய்வு செய்து நம்முடைய கூட்டத்திலே முடிவெடுத்து அந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்த இருக்கிறோம். நீங்களும் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகள், தமிழ் சார்ந்த அறிஞர்கள் வெளிநாடுகளிலே இருந்தால் அவர்களுக்கும் தகவல்கள் கொடுங்கள். அவர்களையும் நீங்கள் நம்முடைய நாட்டிற்கு வரவழையுங்கள். அதற்கான முயற்சியை பின்னாலே முன்னெடுப்போம் என கூறி இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தூங்குறதே இல்லை. எந்த நேரம் பார்த்தாலும் இதே.